எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்னை தாண்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னை தாண்டா உன்னை தாண்டா. டேய் முதல்ல அந்த கண்ணை சிமிட்டுல நிப்பாட்டு. சிமிட்டுல நிப்பாட்டுக்கிறேன். என்ன முறைக்கிற? அட
எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பது முறை எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்கள் நேரடியா மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க.
அண்ணே, நான் எப்படி பிடிச்சோ அது மாதிரி பிடிக்கணும் இந்த வயரை.
அப்படியா?
முதன் முறையாக எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்கள் எப்போ ஒன்னா மோதிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு. இதுல எம்ஜிஆருக்கு மதுரை வீரன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு சவாராம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இதுல எம்ஜிஆரோட மதுரை வீரன் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இருநூறு நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. நம்ம தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாக அந்த காலத்திலேயே ஒரு கோடியை வசூல் பண்ண படம் இதுதான். ஆனா ஜெமினி கணேசனோட சவாராம் படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் ஏப்ரல் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு ராஜராஜன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு மணாளனே மங்கையின் பாக்கியம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியில ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட ராஜராஜன் படம் வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் ஜெமினி கணேசனோட மணாளனே மங்கையின் பாக்கியம் அப்படிங்கிற படமும் வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதல்ல ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் ஜூலையில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு புதுமை பித்தன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு யார் பையன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆன ஜெமினி கணேசனோட யார் பையன் அப்படிங்கிற படம் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் எம்ஜிஆரோட புதுமை பித்தன் படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் யார் பையன் படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இங்க ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருஷம் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு நாடோடி மன்னன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு எல்லாருமே நல்லாரம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆரோட நாடோடி மன்னன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தமிழ் சினிமாவிலேயே இரண்டாவது முறையா ஒரு கோடியை வசூல் பண்ண படம் இதுதான். தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல ஓடி சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படம் எம்ஜிஆரோட கரியர்லயே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. ஆனா ஜெமினி கணேசனோட எல்லாருமே நல்லாதான் படம் இந்த அளவுக்கு பெருசா வெற்றி அடையல, ஒரு சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. அதனால இந்த மோதலையும் எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு மன்னாதி மன்னன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு கைராசி அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி எம்ஜிஆரோட மன்னாதி மன்னன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் இங்க ஜெமினி கணேசனோட கைராசி படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் எம்ஜிஆரோட மன்னாதி மன்னன் படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இங்க எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் வருஷம் மார்ச்சில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு திருடாதே அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பாவ மன்னிப்பு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு.
மார்ச் இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட திருடாதே அப்படிங்கிற படம் நூறு நாட்கள் ஓடி சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா ஜெமினி கணேசன் அண்ட் சிவாஜி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச பாவம் மன்னிப்பு அப்படிங்கிற படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு தாய் சொல்லை தட்டாதே அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பாக்கியலட்சுமி கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. நவம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட தாய் சொல்லை தட்டாதே அப்படிங்கிற படம் தியேட்டர்ல நூத்தி ஐம்பது நாட்களோட மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா ஜெமினி கணேசனோட பாக்கியலட்சுமி படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அப்புறம் ஜெமினி அண்ட் சிவாஜி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்சிருந்த கப்பலோட்டிய தமிழன் ஒரு வெற்றி படமாச்சு. இருந்தாலும் இங்க எம்ஜிஆரோட தாய் சொல்லை தட்டாதே அப்படிங்கிற படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. சோ இந்த மோதலையும் எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் பொங்கலுக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு ராணி சம்யுக்தா அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு கொஞ்சும் சலங்கை பார்த்தால் பசி தீரும் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஜனவரி பதினாலுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட ராணி சம்யுக்தா எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. ஆனா அதே சமயம் ஜெமினி கணேசனோட கொஞ்சும் சலங்கை ஒரு வெற்றி படமாச்சு. அதே மாதிரி ஜெமினி கணேசன் சிவாஜி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச பார்த்தால் பசி தீரும் படமும் வெற்றி படமாச்சு. சோ அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு குடும்ப தலைவன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆன ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற ஜெமினி கணேசனோட படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதே சமயம் எம்ஜிஆரோட குடும்ப தலைவன் படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு பாசம் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு மங்கையருள்ளம் மங்காத செல்வம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி எம்ஜிஆரோட பாசம் படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதே நாள்ல ரிலீஸ் ஆன மங்கையருள்ளம் மங்காத செல்வம் ஒரு வெற்றி படமாச்சு. அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு விக்ரமாதித்தன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பந்தபாசம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட விக்ரமாதித்தன் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதே நாள்ல ரிலீஸ் ஆன ஜெமினி கணேசன் அண்ட் சிவாஜி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச பந்தபாசம் ஒரு வெற்றி படமாச்சு. அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷம் ஏப்ரல் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு கலையரசி அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு லவகுஷா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட கலையரசி படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் என்டிஆர் ஜெமினி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச லவகுஷா படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களோட மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு மொழிகள்லயுமே இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. சோ இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு பரிசு அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு கற்பகம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு.
நவம்பர் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட பரிசு படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் ஜெமினி கணேசனோட கற்பகம் படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதல்ல ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருஷம் பொங்கலுக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பாசமும் நேசமும் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆரோட வேட்டைக்காரன் ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களோட மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. ஆனா ஜெமினி கணேசனோட பாசமும் நேசமும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருஷம் டிசம்பர்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு தாயின் மடியில் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. டிசம்பர் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட தாயின் மடியில் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதே சமயம் ஜெமினி கணேசனோட ஆயிரம் ரூபாய் ஒரு வெற்றி படமாச்சு. சோ இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் வருஷம் மார்ச்சில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு பணம் படைத்தவன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பூஜைக்கு வந்த மலர் வாழ்க்கை படகு அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. மார்ச் இருபத்தி ஏழுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட பணம் படைத்தவன் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் ஜெமினி கணேசனோட பூஜைக்கு வந்த மலர் வாழ்க்கை படகு அப்படின்னு இந்த ரெண்டு படங்களும் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த மோதல்ல ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருஷம் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு வீர அபிமன்யு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் இருபத்தி எட்டுல ரிலீஸ் ஆன கலங்கரை விளக்கம் படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. ஆனா ஜெமினி கணேசனோட வீர அபிமன்யு எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் பொங்கலுக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு அன்பேவா அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு சித்தி அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட அன்பேவா படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களோட சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. ஆனா ஜெமினி கணேசனோட சித்தி படம் அந்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் பிப்ரவரியில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு முகராசி அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு அண்ணாவின் ஆசை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட முகராசி படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் ஜெமினி கணேசனோட அண்ணாவின் ஆசை படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் இங்க எம்ஜிஆரோட முகராசி படம் தான் ஒருபடி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் மே மாசம் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு சந்திரோதயம் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு ராமு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. மே இருபத்தி ஏழு ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட சந்திரோதயம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதே சமயம் ஜெமினி கணேசனோட ராமு படம் நூறு நாட்கள் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் ஆகஸ்டில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு தாலிபாகியம் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு சரஸ்வதி சபதம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட தாலி பாக்கியம் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல பாத்தீங்கன்னா முன்னூறு நாட்களுக்கு அதிகமா ஓடி இந்த படம் மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே சமயம் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச சரஸ்வதி சபதம் படமும் நூறு நாட்கள் தியேட்டர்ல ஓடி ஒரு வெற்றி படமாச்சு. இருந்தாலும் இங்க எம்ஜிஆரோட தாலி பாக்கியம் படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இங்க எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் செப்டம்பர்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு தனிப்பிறவி அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு தேன்மலை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. செப்டம்பர் பதினாறுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட தனிப்பிறவி வெற்றி அடைஞ்ச நிலையில ஜெமினி கணேசனோட தேன்மலை எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரியில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு தாய்க்கு தலைமகன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பட்டத்து ராணி கந்தன் கருணை அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஜனவரி பதிமூணு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட தாய்க்கு தலைமகன் படம் வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் ஜெமினி கணேசன் அண்ட் சிவாஜி கணேசன் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச கந்தன் கருணை ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. அப்புறம் பட்டத்து ராணி படமும் ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்சது. சோ அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் செப்டம்பர்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு காவல்காரன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பந்தயம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. செப்டம்பர் ஏழுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட காவல்காரன் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா ஜெமினி கணேசனோட பந்தயம் படம் அந்த அளவுக்கு பெருசா வெற்றி அடையல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பிப்ரவரியில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு தேர் திருவிழா அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பணமா பாசமா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பிப்ரவரி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட தேர் திருவிழா எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதே நாள்ல ரிலீஸ் ஆன ஜெமினி கணேசனோட பணமா பாசமா படம் தியேட்டர்ல நூத்தி ஐம்பது நாட்கள் ஓடி மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் மே மாசம் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு அடிமை பெண் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு பூவா தலையா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. மே ஒன்னாம் தேதியில ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட அடிமை பெண் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களோட சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. எம்ஜிஆரோட கரியர்லயே மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாகவும் அமைஞ்சது. அதே சமயம் ஜெமினி கணேசனோட பூவா தலையா படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் இங்க அடிமை பெண் படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இங்க எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் அக்டோபர்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு எங்கள் தங்கம் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு கண்மலர் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட எங்கள் தங்கம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா ஜெமினி கணேசனோட கண்மலர் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருஷம் மே மாசம் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு ரிக்ஷாக்காரன் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு அவளுக்கென்று ஒரு மனம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. மே இருபத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட ரிக்ஷாக்காரன் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. ஆனா ஜெமினி கணேசனோட அவளுக்கென்று ஒரு மனம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு.
மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு நீரும் நெருப்பும் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு ஆதிபராசக்தி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. அக்டோபர் பதினேழுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட நீரும் நெருப்பும் வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் ஜெமினி கணேசனோட ஆதிபராசக்தி படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதனால இந்த மோதல்ல ஜெமினி கணேசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருஷம் டிசம்பர்ல நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு ஒரு தாய் மக்கள் அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு ரங்கராட்டினம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த ரெண்டு படங்களுமே எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் பிப்ரவரியில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு சங்கை முழங்கு அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு என்ன முதலாளி சௌக்கியமா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இதுல இந்த ரெண்டு படங்களுமே எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு ராமன் தேடிய சீதை அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு குறத்தி மகன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆரோட ராமன் தேடிய சீதை நூறு நாட்கள் ஓடி சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா ஜெமினி கணேசனோட குறத்தி மகன் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம் ஆகஸ்டில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு பட்டிக்காட்டு பொன்னையா அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு திருமலை தெய்வம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் பத்துல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட பட்டிக்காட்டு பொன்னையா வெற்றி அடைஞ்சது. ஆனா ஜெமினி கணேசனோட திருமலை தெய்வம் சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு. மறுபடியும் எம்ஜிஆர் அண்ட் ஜெமினி கணேசன் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் வருஷம் ஆகஸ்டில் நடக்குது. இதுல எம்ஜிஆருக்கு இதயக்கனி அப்படிங்கிற படமும் ஜெமினி கணேசனுக்கு சுவாமி ஐயப்பன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன எம்ஜிஆரோட இதயக்கனி படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆரோட கரியர்லயே மிக முக்கியமான ஒரு படமாவும் இருக்கு. அதே சமயம் ஜெமினி கணேசனோட சுவாமி ஐயப்பன் படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இருந்தாலும் இந்த இதயக்கனி படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இங்க எம்ஜிஆர் தான் வின் பண்றாரு.
Bye bye A tata bye bye A tata bye bye A tata bye bye.